ஓம் கம் கணபதையே நமக. பக்தர்கள் எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எப்படி சிம்பிளாக பிள்ளையார் பூஜை பண்ணுறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம எந்த ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியும் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிட்டு செஞ்சோன்னா காரியம் சிறப்பாக நடக்கும். எந்த ஒரு தெய்வத்துக்கு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஹோமம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் கூட முதல் பூஜை பிள்ளையாருக்கு தான். அந்த பிள்ளையார் பூஜை எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வீட்டில் எந்த இடத்துல பிள்ளையார் பூஜை பண்ண போகிறோமோ அந்த இடத்த சுத்தப்படுத்தி அங்கே ஒரு மனையை போட்டு மனை மேலே சாமியை வச்சு பூஜை பண்ணலாம். இல்லை மண்டபத்தை வச்சு கூட பூஜை பண்ணலாம். இப்போ மனையை போட்டு மனை முன்னாடி ரொம்ப அழகாக ஒரு கோலம் போடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் போடுங்க. கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் சுவாமியை உட்கார வைக்கணும். சுவாமியை உட்கார வைக்கிறது எதை வந்து சுவாமியாக வைக்கலாம்? மஞ்சள் பிடிச்சி பிள்ளையாராக உட்கார வைக்கலாம். முழு பாக்க பிள்ளையாராக உட்கார வைக்கலாம். இல்லைன்னா வீட்டில் வந்து நிறைய பேர் வெள்ளி விக்கிரகம் வச்சுருப்பாங்க, அதையும் வச்சு பூஜை பண்ணலாம். இப்போது ஒரு தட்டில் அரிசியை கொட்டி பரப்பி அது மேலே கொஞ்சம் மந்திராட்சத்தை போட்டு அது மேலே பிள்ளையாரை உட்கார வச்சு இந்த தட்டை அப்படியே மனை மேலே வைக்கணும். பிள்ளையாருக்கு நெத்தியில் சந்தனமும் குங்கும பொட்டும் வைக்கணும். பிள்ளையார் முன்னாடி விளக்கேற்றி வைக்கணும். பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தை மனசில் பிரார்த்தனை பண்ணிக்கணும். குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணதுக்கு பிறகு பிள்ளையார்கிட்ட மனசார வேண்டிக்கணும். நாங்கள் பண்ணுற இந்த பூஜையை நீங்கள் வந்து ஏற்றுக்கணும்னு பிள்ளையாரை வேண்டிக்கணும். இப்போது பிள்ளையார் மேலே மஞ்சள், குங்குமம், அக்ஷதை போட்டு பிள்ளையார் கழுத்தில் பஞ்சு மாலை போடணும். அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு பூ போடணும். இப்போது பிள்ளையாரோட இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. இப்போ கொஞ்சம் அருகம்புல்லும் பூவும் எடுத்துக்கோங்க. பகவானோட நாமாவளிகள் இருக்குது, அதை சொல்லணும். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கையில் ஒரு அருகம்புல்லும் ஒரு பூவும் எடுத்து பிடிச்சிக்கோங்க. ஓம் விக்னேஸ்வராய நமகன்னு சொல்லி அது ரெண்டையும் பிள்ளையார் பாதத்தில் வச்சுருங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு அருகம்புல்லும் ஒரு பூவும் கையில் எடுத்துக்கோங்க. ஓம் கௌரி புத்ராய நமக அப்படின்னு சொல்லி அருகம்புல்லும் பூவும் பிள்ளையாரோட பாதத்தில் வச்சுருங்க. இப்படி உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நாமத்தை சொல்லி பூவையும் அருகம்புல்லையும் பிள்ளையாருக்கு சமர்ப்பிக்கணும். இது ரொம்ப முக்கியம். பிள்ளையார் பாட்டு ஏதாவது பாட தெரிஞ்சால் சாமி முன்னாடி உட்காந்து பாட்டு பாடுங்க. இப்போது சுவாமிக்கு ஊதுபத்தி காட்டணும். ஊதுபத்தி காட்டி முடித்ததுக்கு பிறகு நெய்வேத்தியம் பண்ணணும். உங்களோட வசதிக்கு எதுவானாலும் நெய்வேத்தியம் பண்ணலாம். சர்க்கரை, கல்கண்டு, பால், பழம், சுண்டல், அந்த நேரத்துக்கு நீங்கள் எதை நெய்வேத்தியத்துக்குன்னு தயார் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு கற்பூர ஆரத்தி காமிச்சு பூஜையை முடிச்சுக்கலாம்.
ரொம்ப சிம்பிளாக நம்மளே வீட்டில் எப்படி பிள்ளையார் பூஜை பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். நான் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.